அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். ஆடி மாசம் தொடங்கி பல பல திருவிழாக்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அனைத்து திருவிழாக்களுக்கு பின்னாடியும் நம்மளுடைய தமிழர் வாழ்வியல் சார்ந்தும் மரபு சார்ந்தும் பல பல செய்திகள் இருக்கத்தான் செய்கிறது. இந்திய திருநாட்டுல நீங்க வரைபடத்துல இருக்கக்கூடிய எல்லா தேசங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னாலும் எல்லா ஊர்லயும் ஆடி மாசம் இவ்வளவு பிரபலமாக கொண்டாடுகிறார்களா என்று கேட்டால் அது கேள்விக்குறிதான். நம்ம அருகாமையில இருக்கக்கூடிய ஆந்திரம், கர்நாடகத்துல மட்டும்தான் ஆஷாட மாசம் அப்படின்னு ரொம்ப சிறப்பா கொண்டாடுவாங்க. அதுவும் ஆனி மாசத்துலதான் அது வந்து ஆஷாட மாசம் அவங்களுக்கு. அதனால அந்த மாசத்தோட அது முடிஞ்சிடும். ஆனா ஆடி மாதத்துல இவ்வளவு விழாக்களை கொண்டாடக்கூடிய ஒரே தேசமாக தமிழ் தேசம்தான் திகழ்கிறது. இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் அதற்குத்தான் சொல்லுகிறேன், நம்மளுடைய இலக்கியங்களை நாம் வாசிக்க வேண்டும். நம்ம இலக்கியங்கள் தான் நமக்கு காலம் காட்டக்கூடிய கண்ணாடியாக இருக்கிறது. இதற்கு பின்னாடி இவ்வளவு பெரிய சரித்திர நிகழ்வு நடந்திருக்கக்கூடியது இருக்குது அப்படிங்கிறத நம்ம நம்மளுடைய இலக்கியங்கள்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதற்கு உதாரணமாக சிலப்பதிகாரம் இருக்கிறது, மணிமேகலை இருக்கிறது, இன்னும் எண்ணற்ற இலக்கியங்கள் நம்மிடையே இருக்கிறது. நான் ஏற்கனவே என்னுடைய இன்ஸ்டாகிராம்லயோ அல்லது யூடியூப்லயோ நான் வந்து ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், ஆடி மாசம் ஏன் இவ்வளவு சிறப்பானது அப்படின்னு. அதிலும் குறிப்பாக அடுத்து வரக்கூடியது aadi 18 என்று அழைக்கப்படக்கூடிய ஆடிப்பெருக்கு விழா. நாளைய தினம் ஆடிப்பெருக்கு. இதற்கு புதுப்புனல் விழா அப்படின்னு தான் பேரு. புதுப்புனல்னா புதிதாக நீர் வருது அப்படின்னு அர்த்தம். என்னன்னா, காவிரி தாயானவள் சோழ தேசத்தை வளமை செய்வதற்காக பொங்கி பிரவகித்து அங்கிருந்து வருவாங்க. அந்த அம்மா வரும்பொழுது மக்கள் அனைவரும் அவளை கைகூப்பி வணங்கி வரவேற்கக்கூடிய அற்புதமான காட்சி தான் இந்த புதுப்புனல் விழா என்று அழைக்கப்படக்கூடிய ஆடி 18ஆம் விழா. இதற்கு பின்னாடி ஒரு சரித்திர நிகழ்வு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதை நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? எந்த ஒரு விழாவுக்கு பின்னாடியும் இருக்கக்கூடிய நம்மளுடைய வாழ்வியல் சார்ந்த மரபு சார்ந்த செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டியது இந்த காலகட்டத்தில் அல்ல, எந்த காலகட்டத்திலும் தமிழர்களுக்கு மிக மிக அவசியமானது. ஏன்னா நம்ம பெருமையை நாமே அறிந்து கொள்ளாவிட்டால் அப்புறம் என்னங்க, அதுக்கப்புறம் வெளியிருந்து வர்றவங்களாம் அதற்கு வேற ஒரு சாயம் பூசுவாங்க, அதற்கு ஒரு வேற ஒரு வடிவத்தை கொடுத்து தனதாக மாற்றிக்கொள்வார்கள். அப்படிதான் இன்னைக்கு பல பல விழாக்கள் மாறி போயிருக்கிறது. ஆனாலும் இந்த ஆடி 18 யாராலையும் ஒன்றும் பண்ண முடியல. காரணம், இந்த ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்குதான் வந்து என்ன, காவேரி தாயானவள் பொங்கி பிரவகித்து வருவதனால இதுக்கு மட்டும் அவங்களால வேற ஒரு சாயத்தை கொடுக்க முடியல. சரி, இதற்கு பின்னாடி அப்படி என்னங்க வரலாற்று நிகழ்வு நிகழ்ந்தது அப்படின்னு சொன்னா, மணிமேகலை, சிலப்பதிகாரத்தின் இரட்டை காப்பியமாக திகழக்கூடிய மணிமேகலை காப்பியத்திலே இந்த காவேரி பொங்கி பிரவகித்து வரக்கூடிய செய்தி என்பது பதியப்பட்டிருக்கிறது. அது தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு அவ்வளவு ஆச்சரியமாக இருக்கும். இன்னும் சொல்லணும்னா, இந்த aadi 18 அன்னைக்கு காவேரி பிறந்ததற்கான காரணம் என்ன தெரியுமா? இந்திய தீபகற்பத்தின் மிக மூத்த பெண் தெய்வமாக இருக்கக்கூடிய ஒரு பெண் தெய்வத்தை வணங்க அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா?
அதுதான் உண்மையும் கூட. மணிமேகலை காப்பியம் அப்படித்தான் துவங்குகிறது. பொதுவாக இந்த சிலப்பதிகாரத்துக்கும் மணிமேகலைக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் உண்டு. சிலப்பதிகாரம் எந்த மதத்தையும் தூக்கி பிடிக்காத ஒரு பொதுமையான ஒரு காப்பியமாக இருந்தது. ஆனால் மணிமேகலை காப்பியம் என்பது புத்த மதத்தினுடைய பெருமை பேசக்கூடிய காப்பியமாகத்தான் அதனுடைய முடிவுரை என்பதே இருக்கும். ஆனாலும் கூட புத்த மதத்தின் பெருமையை பேசினாலும் கூட அதன் ஆசிரியரான சீத்தலை சாத்தனார் ஸ்பில்லிங் the truth அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அதாவது உண்மையை சிந்துவது, அங்கும் இங்குமாக சிந்துவது. அந்த மாதிரி நம்மளுடைய மரபியல் சார்ந்த, நம்மளுடைய வழிபாடு சார்ந்த பல செய்திகளையும், தமிழர் வழிபாடு சார்ந்த பல செய்திகளையும் மணிமேகலை காப்பியத்திலே சீத்தலை சாத்தனார் பதிவு செய்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக அவர் முதல் முதல்ல அந்த காப்பியத்தை தொடங்கும் போதே எப்படி தெரியுமா தொடங்குறார்? ஒரு பெண் தெய்வத்தின் போற்றியோடு தான் அந்த காவியம் துவங்குகிறது. எதை துவங்குவதானாலும் கடவுள் வாழ்த்து பாடுறது இயல்பு தானே. அதனாலதான் சிலப்பதிகாரத்தில் அது கடவுள் வாழ்த்தாக இல்லாமல் மங்கள வாழ்த்தாக, இயற்கை வாழ்த்தாக அமைந்தது. ஆனால் மணிமேகலையில் நேரடியாகவே ஒரு பெண் தெய்வத்தை அவர் போற்றுகிறார். முதல் பாடல் ஒரு பெண் தெய்வத்தையும், இரண்டாவது பாடல் இன்னொரு பெண் தெய்வத்தையும் போற்றுகிறார். அந்த முதல் பெண் தெய்வத்திற்கு பெயர் சம்பாபதி என்பது. இரண்டாவது பெண் தெய்வத்திற்கு பெயர் பொன்னி என்று அழைக்கப்படக்கூடிய காவிரி. இரண்டு பெண் தெய்வத்தை போற்றிதான் மணிமேகலை காப்பியமே துவங்குகிறது. அதுவும் எப்படி தொடங்குது அப்படின்னு நான் சொல்றேன், கேளுங்க. இளம் கதிர் ஞாயிறு எள்ளும் தோற்றத்து விளங்கொளி மேனி விரிசடையாட்டி பொன் திகழ் நெடுவரை உச்சி தோன்றி தென்திசை பெயர்ந்த இத்தீவ தெய்வம் சாகை சம்பு தன்கீழ் நின்று மாநில மடந்தையருக்கு வரும் துயர் கேட்டு வெண்திரள் அரக்கருக்கு வெண்துயர் உற்று சம்பு என்பாள் சம்பாபதி ஆயினாள் என்று முதல் பாடல் துவங்குகிறது. இதற்கான அர்த்தம் என்ன தெரியுமா? இந்த இந்திய தீபகற்பத்துக்கு ஆதியில என்ன பெயர்னா நாவலந்தீவு அப்படின்னு தான் பேரு. ஜம்புத்வீபம் என்றுதான் பெயர். ஏன்னா இது முழுக்க முழுக்க சம்பு மரங்களால், அதாவது நாவல் மரங்கள் நிறைந்த இடமாக இருந்தது. அதனாலதானே நம்மளுடைய வேத வசனமாகவும் பாரத வருஷே பரதக்கண்டே ஜம்புத்வீபே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சம்புத்தி தீவு, சம்புத்வீபமாகத்தான் இது இருந்தது. அப்பொழுது மேருமலையின் உச்சியிலே ஒரு பெண் தெய்வம் தோன்றி இந்த இந்திய தீப கர்ப்பத்தை காக்க வேண்டும் என்பதற்காக அவள் தென் திசைக்கு புலம் பெயர்கிறாள். புலம் பெயர்ந்த அந்த பெண் தெய்வம் ஒரு சம்பு மரத்திற்கு கீழே, ஒரு நாவல் மரத்திற்கு கீழே தன்னுடைய இருப்பிடமாக கொள்கிறாள். தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் அருளை வாரி வழங்கி அவர்களுக்கு துயரை ஏற்படுத்தக்கூடிய அரக்கர்களை எல்லாம் சம்ஹாரம் செய்து அந்த மக்களுக்கு முதல் தெய்வமாக, மூத்த பெண் தெய்வமாக இருந்து வழிநடத்தக்கூடிய அற்புதமான ஒரு பணியை செய்து கொண்டிருக்கிறாள் சம்பாபதி என்ற தெய்வம். அது ஒரு காரண பெயர். சம்புத்வீபத்திற்கே அவள்தான் பதி. பதினா தலைவன் அல்லது பொறுப்புக்குரியவர், என்ன வேணாலும் சொல்லலாம். கடவுள், எல்லா வாக்கியங்களும் அந்த பதி எனக்கூடிய அந்த சொல்லுக்குள்ளே அடங்கும். சம்புத்வீபத்திற்கே அவள் பதியானதன் காரணமாக அவளை சம்பாபதி என்றே காரண பெயர் கொண்டு அழைத்தார்கள். அவள் நிலை பெற்ற இடத்திற்கு சம்பாபதி பட்டினம் என்றுதான் பெயர். இந்த சம்பாபதி பட்டினம் எங்க இருக்கு தெரியுமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய காவிரி பூம்பட்டினத்திற்கு ஆதிப்பெயர் சம்பாபதி பட்டினம். நம்மளுடைய பூம்புகார் இருக்கு பாருங்க, திருவெண்காடு அந்த சுத்தின பகுதிகள்லாம், அந்த இடத்துக்கு வந்து பூம்புகார் காவிரி பூம்பட்டினம் தானே பேரு. ஆனா ஆதியிலே அதற்கு சம்பாபதி என்றுதான் அதனுடைய திருப்பெயராக இருக்கிறது. அதற்கு அடுத்த பாட்டு அவர் பாடுறார். என்ன பாட்டுன்னா, அந்த சோழ தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிற காந்தம சோழ சக்கரவர்த்தி, பல காலம் ஓடிப்போது சோழ மன்னர்கள் தங்களுடைய ஆட்சியை தொடங்கி ரொம்ப சிறப்பா நடத்திட்டு இருக்கிறாங்க. அதில் காந்தம சோழன் எனக்கூடிய ஒரு சோழன், அவன் என்ன பண்றான், நம்மளுடைய சோழ நாட்டிற்கு நீர் வளமையை நாம வந்து மேம்படுத்தணுமே, நீர் மேம்பாடை நாம வந்து அமைக்கணுமே, நீர் இருந்தா தானே நம்மளுடைய சோழ நாடு வளமாக இருக்கும், இதற்கு என்ன பண்றது அப்படின்னு அவன் வந்து நினைக்கிறான். காரணம், நீரின்றி அமையாது உலகு அல்லவா? அதனால காந்தம சோழ சக்கரவர்த்தி தமிழ் முனிவனான அகத்திய பெருமானை நோக்கி தவம் இருக்கிறார். அவர் தவம் இருக்கிற நேரம் அகத்திய பெருமான் குடகு மலையிலே பொன்னி எனக்கூடிய நதியை தன்னுடைய கையில இருக்கக்கூடிய கமண்டலத்தில் அடக்கி அங்க வச்சிருக்கிறார். இதை தெரிந்து கொண்ட காந்தமன் அந்த அகத்திய முனிவரை நோக்கி தவம் இருந்து, எங்களுடைய தேசத்தை, இந்த செந்தமிழ் நாடாகிய சோழ நாட்டை வளம் செய்ய வேண்டும் சுவாமி என்று அவன் வந்து தவம் இருக்கிறான். தவம் இருந்த அவனுடைய குரல் அகத்திய முனிவருக்கு கேட்க குடகு மலையில் தன்னுடைய கமண்டலத்தில் அடக்கியிருந்த பொன்னியை அவர் கவிழ்த்து விடுகிறார். கவிழ்த்து விட்ட பிறகு அந்த பொன்னி நதியானவள் அந்த குடகிலே இருந்து பொங்கி பிரவகித்து வருகிறாள். வந்த காவிரி, அதுதான் காவிரியாக காகம் அதை கவிழ்த்ததால் காவிரி என்ற பெயரையும் அவள் பெறுகிறாள் என்று நம்ம ஒரு புராண செய்தியும் பார்க்கிறோம். விநாயகப் பெருமான் தான் காகமாக வந்து கவிழ்த்து விட்டார் அப்படின்னு. ஆனா இந்த மணிமேகலையில வந்து எது எப்படி பதியப்பட்டிருக்குன்னா அது அவரே கவிழ்த்ததாக பதியப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் புராணத்தின் பின்னணி கொண்டு பார்க்கிற பொழுது விநாயக பெருமான் அந்த காக வடிவத்துல வந்து கவிழ்த்தார் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவள் காவிரியாக பொங்கி பிரவகித்து அவள் வருகிறாள். வந்த காவிரி சோழ தேசத்தை முழுவதும் வளம் செய்துவிட்டு கடைசியாக கடலோடு சங்கமிக்க வேண்டும் என்பதற்காக இந்த சம்பாபதி பட்டினத்திற்குள்ளே நுழைகிறாள். சம்பாபதி பட்டினத்திற்குள்ளே நுழைந்த காவிரியை அந்த சம்பாபதி தெய்வமானவள் என் விளக்கே வா என்று கைகூப்பி அழைக்கிறாள். காவிரி பெண் வடிவம் தாங்கி அந்த சம்பாபதிக்கு முன்னாடி போய் அந்த அம்மா நிக்கிறாங்க. பின்னாடியே வந்த அகத்திய மாமுனிவர் சொல்றார், பெண்ணே, இந்த சம்பாபதி தெய்வமானவள் உன்னால் வணங்கப்பட வேண்டியவள். இவள்தான் இந்திய தீபகற்பத்திற்கே முதல் பெண் தெய்வமாக திகழக்கூடியவள். இந்த தவ முதியவள், அவர் பயன்படுத்துகிறார், இந்த தவ முதியவளை நீ வணங்குங்கிறார். வணங்கிய பிறகு அம்மா அவளை அள்ளி எடுத்து தன்னுடைய மடியில் அமரச் செய்கிறார். என்னுடைய விளக்கே வா என்று அழைத்து காவிரியை அன்போடு பாசத்தோடு உச்சி முகர்ந்து முத்தம் கொடுத்துட்டு சம்பாபதி ஒரு வார்த்தை சொல்றாங்க.
காவிரி, நீ இந்த சோழ திருநாட்டை வளம் செய்வதற்காக வந்திருக்கிறாய். நீ இந்த வளம் செய்வதற்காக வந்த காரணத்தினாலே என்னுடைய பட்டினமாக இந்த சம்பாபதி பட்டினத்தில் புகுந்து கடலோடு சங்கமிக்க வேண்டிய இந்த நேரத்திலே இந்த ஊர் இதற்கு முன்னாடி என் பெயரால் சம்பாபதி பட்டினம் என்று அழைக்கப்பட்டது. ஆனால் இன்றைய நாள் தொட்டு இந்த ஊருக்கு என் பெயர் அல்ல, உன் பெயர் தான். காவிரியாகிய நீ புகுந்ததின் காரணமாக இந்த ஊருக்கு காவிரி பூம்பட்டினம் என்றே பெயர் திகழட்டும் என்று தேவி வரம் தருகிறார். எப்படி பெருமைகள் நம்மளுடைய மணிமேகலை காப்பியத்துல பதிவு செய்யப்பட்டிருக்க பாருங்க. இந்த Aadi 18க்கு பின்னாடி ஒரு இரண்டு பெண் தெய்வங்களுடைய அந்த லீலை என்பது அமைந்திருக்கிறது. ஒன்று நம்மளுடைய இந்த தீபகற்பத்திற்கே ஆதி முதல் பெண் தெய்வமாக இருக்கக்கூடிய சம்பாபதி தெய்வம், இரண்டாவது இந்த சோழ நாட்டை தன்னுடைய வளத்தை, இந்த சோழ நாட்டை வளம் செய்வதற்காக வந்த காவிரி தாயினுடைய அந்த பெருமையும் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கரகம் கவிழ்த்த காவிரி பாவைன்னு அந்த வார்த்தையை நம்மளால அந்த மணிமேகலையில பார்க்க முடியுது. அமர முனிவன் அகத்தியன் தனது கரகம் கவிழ்த்த காவிரி பாவை என்று சீத்தலை சாத்தனார் பதிவு செய்கிறார். அப்படியான பெருமை இந்த Aadi 18க்கு அப்படிங்கிறது இருக்கு. ஆனா இன்னைக்கு அது வேறு உருவத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஏன் இந்த விஷயங்களை எல்லாம் நான் மீண்டும் மீண்டும் என்னுடைய யூடியூப் வாயிலாக சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, இந்த காலகட்டம் ஆன்மீகத்தை பயன்படுத்தி நாங்க முன்னுக்கு வரணும், ஆன்மீகத்தை பயன்படுத்தி மக்களை எல்லாம் முட்டாளாக்கணும் அப்படின்னு ஒரு பெரும் கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கு. அவர்களுடைய முட்டாள்தனத்தை முதலீடாக மாற்றி பணம் சம்பாதிப்பதற்காக ஒரு பெரும் கூட்டம் சுத்திட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்மளுடைய மரபு வழி செய்திகளையும் நம்மளுடைய இலக்கியங்களையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. இந்த சம்பாபதியுடைய கோயில் எங்க இருக்கு தெரியுமா? அதே காவிரி பூம்பட்டினத்தில் ஆளரவமே இல்லாத ஒரு வனத்திலே அம்பிகை கோயில் கொண்டிருக்கிறார். சக்கரவாள கோட்டம் என்று அழைக்கப்படக்கூடிய இடத்திலே சாயாவனேஸ்வரர் திருக்கோயிலுக்கு பின்னாடி ஒரு காடு இருக்கு. அந்த காட்டுக்குள்ளதான் சம்பாபதியினுடைய கோயில். ஒரு ஆண் பூதமும் பெண் பூதமும் காவல் காக்க அந்த கோயில் அங்க இருக்கு. நான் கூட என்னுடைய நண்பரோட அந்த கோயிலுக்கு நான் முதல் முதல்ல போனப்ப நான் சொன்னேன், இந்த மாதிரி இந்திய தீபகற்பத்துக்கே முதல் தெய்வமாக இருக்கக்கூடிய இந்த பெண் தெய்வத்தினுடைய காடு, பெண் தெய்வத்தினுடைய கோயில் இந்த காட்டுக்குள்ள யாரும் இல்லாம இருக்கே, இது உலகத்துக்கெல்லாம் தெரிஞ்சு ஜனங்கள்லாம் வரணும்னு. அப்ப என்னுடைய நண்பர் ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொன்னார். இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். அப்போ ஒரு காரணம் சொன்னார், கொரோனாக்கெல்லாம் முன்னாடி, கோவிட்லாம் வர்றதுக்கு முன்னாடி. அப்ப அவர் சொன்னார், அரவிந்த், இந்த அம்மாவாவது இங்க நிம்மதியா சந்தோஷமா மகிழ்ச்சியா இந்த வனத்துல இருக்கட்டும். ஊர்ல இருக்கிற கோயில்கள்லாம் தான் நம்ம ஜனங்க போய் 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 சாமியை ரொம்ப தொல்லை பண்றாங்க. இந்த அம்மாவாவது இங்க நிம்மதியா சந்தோஷமா இருக்கட்டும், தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னார். என்ன இவர் இப்படி சொல்றாருன்னு எனக்கு அப்பா அந்த இது புரியல. எல்லாரும் தானே வரணும், எல்லாரும் தானே வணங்கணும். ஆனா அவர் சொன்னதனுடைய காரணம் அந்த அல்லது அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நல்ல நோக்கம் இப்ப புரியுது. ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல எல்லாரும் கோவிலுக்கு என்ன, நாமெல்லாம் ஆன்மீகத்தை வளர்க்கவா போறோம், அந்த இடம் சாமியை என்னவோ நம்ம ஏடிஎம் மிஷின் மாதிரி நினைச்சுக்கிட்டு இந்த கோயிலுக்கு போனா இது நடக்கும், அந்த கோயிலுக்கு போனா அது நடக்குங்கிற மாதிரி தானே எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. அதனால அந்த அம்மா அந்த வனத்துக்குள்ள ரொம்ப மகிழ்ச்சியா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. காவிரி அங்கே புகுந்து கடலோடு சங்கமிக்கக்கூடிய அற்புதமான காவிரி பூம்பட்டினத்தில் எழுந்தருளி அருள் செய்யக்கூடிய தெய்வம். நீருக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குங்க. நம்மளுடைய தமிழர் வழிபாடே நீர் வழி வழிபாடுதான். நம்ம அக்னியை வணங்கதற்கு முன்னாடி நாம நீரை தான் பிரதானப்படுத்தி வணங்கி இருக்கிறோம். அதனாலதான் நிறைய பொன்னியம்மன் கோயில்களை நீங்க பார்க்கலாம். பொன்னின்னா வேற ஒண்ணும் இல்ல, காவிரியை தான் பொன்னின்னு அழைக்கிறோம். நீர் தான் நம்மை வாழ வைக்கிறது அப்படிங்கிறதுனால நீரை வணங்கக்கூடிய தன்மையை இந்த தமிழர்கள் கொண்டிருந்தார்கள். அதனாலதான் பொன்னியம்மன் என்ற பெயரோடும் காவிரி தாய் என்ற பெயரோடும் அந்த பெண் தெய்வத்தை நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். இந்த பெருமையை தெரிந்து கொண்டு காவேரியை வணங்குங்கள். இந்த நாள் ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா தமிழ்நாடே சோழ திருநாடே வளமை பெற வேண்டும் என்பதற்காக காவேரி உள்ள வந்த நாள் அல்லவா. அதனால இந்த நாளுக்கான பெருமை என்பது அலாதியாக சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் பின்னாடி பின்னாடி என்ன பண்ணாங்க, அந்த பெண் தெய்வம் இந்த தமிழ்நாட்டுக்கு வளம் செய்ய வந்த நாளையே ஆடிப்பெருக்கு நாளாக வைத்து எல்லோரும் வழிபாடு செய்ய தொடங்கி நல்ல காரியங்களை அந்த நல்ல நாள்ல தொடங்கணும். ஏன்னா நீர் வருது அப்படின்னு சொன்னாலே அங்க தெய்வத்தினுடைய அருள் வருது அப்படின்னு தான் அர்த்தம். அதனால அந்த நீர் மேலாண்மை எப்படி மேம்பட்டதோ அது போல தங்களுடைய வாழ்க்கையும் மேம்பட வேண்டும் என்று தமிழர்கள் பின்னாளிலே நல்ல காரியங்களை எல்லாம் அந்த நாளிலே செய்ய தொடங்கினார்கள். அதுதான் aadi 18 என்று சொல்லிக்கொண்டு, ஆக இந்த ஆடி 18ஆம் பெருக்கன்று இரண்டு தெய்வங்களை நாம் நினைக்க வேண்டும். ஒன்று பொன்னி நதியான் காவேரி தாயையும், அதோடு சேர்ந்து அந்த காவேரி பிறந்து வணங்கிய அந்த சம்பாபதி தெய்வத்தையும் நாம் மனதார வணங்கி கொள்ள வேண்டும். காவேரியை மட்டும்தானா வணங்கணும் அப்படின்னு சொன்னா எல்லா நீரும் ஒண்ணுதான். எல்லா நீருமே வந்து தேவியினுடைய அம்சமாக திகழ்வதால் பொன்னி நதி, காவிரி நதி, தாமிரபரணி, பவானி நதின்னு எல்லா நதியும் வணங்கக்கூடிய அற்புதமான நாளாகவும் இந்த ஆடி 18ஆம் பெருக்கு என்பது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இனி எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு முன்னாடி அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாற்றை அறிந்து கொண்டு செய்தால் அது சிறப்பு பெறும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.